இந்த ஆடுக்கு ஒரு பேர் வைப்போமா? ஆடு நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா வளர்ந்துட்டு. உனாண்டி இந்த ஆட்டுக்கு அம்மா ஒரு பேர் வச்சிருக்கேன். இந்த ஆடு பேரு தனுசு. தனுசு இங்க வா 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 வா. தனுசு இங்க வா. அப்பா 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 வந்தாச்சு. ஏ மகேஷ், ஆட்டை எங்க தூக்கிட்டு போற?
விற்கிறதுக்கு நல்ல ரேட்டு பேசியிருக்க.
பைத்தியக்காரதான் நம்ம ஏதாவது பண்ணிட்டு இருக்காத. அது வீட்டுல ஒரு பிள்ளை ஆயிட்டு.
என்ன சுண்டல்மா முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆடு எதுக்கு வளர்ப்பாங்க? விற்க தான் வளர்ப்பாங்க.
நான் அதுக்கு பேர் வச்சு பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இருக்கேன். எங்க ஓடு கூட்டு போற? வீடு
தூர போ சுண்டல்மா, நல்ல ரேட்டுக்கு பேசியிருக்க, 10,000 ரூபா. ஆ சுண்டல்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
தனுஷ் என் வீட்டுல ஒருத்தன் தூக்கிட்டு போனா கொன்னு போடுவேன்.
நடிகர் தனுஷா?
உன் மோர நடிகர் தனுசு. ஆட்டுக்கு பேரு தனுசு. தனுசு நீ அங்க போப்பா, ஒழுங்கா ஆட்டோ ஓட்டுற வழிய பாரு. தனுச விற்கணும்னு நினைச்சேன்னா அப்புறம் தான் இருக்கு.
இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு நல்ல ரேட்டுக்கு பேசி வச்சிருந்தேனே. இப்ப இந்த ஆள்கிட்ட நான் என்ன பதில் சொல்லுவேன்? அட்வான்ஸ் வேற வாங்கி செலவு பண்ணிட்டேன். நைட்டு இவளுக்கு தெரியாம தூக்கிடணும்.
தனுசு நீ போய் படுப்பா. போகுது போகுது.
ஐயோ, இப்போ பார்த்து இந்த கார் வேற ரிப்பேர் ஆயிட்டே. அடிக்கடி ரிப்பேர் ஆகுது. பேசாம வேற கார் மாற்றணும். ஆனால் அப்பாட்ட கேட்கக்கூடாது, நம்மளே சம்பாதிச்சு தான் வாங்கணும்.
அட நம்மால் தனியனுக்கு என்னாச்சு இனியால்? கார் பிரேக் டவுனா?
என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? யார் சார் நீங்கள்?
என்ன மேடம் இப்படி கோவப்படலாமா? அது ஒரு டாக்டரா இருந்துட்டு.
பேசாம நடந்துருவோம், இவர்கிட்ட பேசவே கூடாது.
டாக்டர் மேடம் நில்லுங்க. பைக் எடுத்துட்டு பின்னாடியே போவோம். டாக்டர் மேடம் நில்லுங்க. இனியால் மேடம் நில்லுங்க. நீங்க நடந்து போகாதீங்க, வாங்க நான் உங்களை டிராப் பண்றேன்.
என்ன சார் உங்கள் பிரச்சனை? எதுக்கு இப்படி ஃபாலோ பண்ணி வரீங்க?
இனியால் மேடம் என் மேல தப்பு தான், இனி இந்த மாதிரி நடக்காது. ப்ளீஸ் என்கிட்ட பேசுங்க.
நான் யார் சார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு?
எத்தனை நாளாக பேசாம இருக்கீங்க? எத்தனை வாட்டி வழி வழியே வாரேன்.
நான் 10 நாள் உங்ககிட்ட வழிய வழியே வந்தனே சார், அப்போ உங்களுக்கு தெரியலையா?
அது நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, ஏதோ கொஞ்சம் குழம்பிட்டேன்.
பரவாயில்ல சார், நான் இப்போ தெளிவாக தான் இருக்கேன்.
இனியால் இங்கேருந்து கிளினிக் போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நடக்க முடியாது, வாங்க.
நான் ஒன்றும் வயசான பாட்டி இல்லை சார், நான் போயிடுவேன்.
என்ன இனியால், இந்த ரோட்ல நிறைய நாயா அலையும், கடிச்சிரும் உங்களை.
பரவாயில்ல சார், நான் அதுக்கு பிஸ்கட் ஏதாவது வாங்கி போட்டுக்கிறேன். ஆட்டோ ஆட்டோ இல்லைங்க.
அடப்பாவி, இவன் வேற வந்துட்டானே. தம்பி நீ போப்பா, நான் அவங்கள விட்டுக்கிறேன். அண்ணே மகராஜ் அண்ணே பரவாயில்லண்ணே, நானே இந்த அக்காவை விட்டுறது. அக்கா ஆட்டோல ஏறுங்க. அட லூசு பைய.
என்ன மகா சார், நான் நடந்து போனால் நாயெல்லாம் கிடைக்கும் நீங்கள். எனக்கு ஆட்டோ வந்துட்டு நான் போயிட்டு வரேன், பாய்.
ப்ளீஸ் இனியால் என் கூட பைக்ல வாங்க, அப்பந்தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் உண்மையானது.
<laughs> ஃப்ரெண்ட்ஷிப்பா? அது நீங்கள் 10 நாள் அவாய்ட் பண்ணும்போது யோசிச்சிருக்கணும். ஆட்டோ வாங்க போகலாம்.
அண்ணே போயிட்டு வரேன். சுந்தரி புருஷன் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டானே.
நல்லா ஃபீல் பண்ணட்டும். என்னை மட்டும் எப்படி அவாய்ட் பண்ணாரு?
சரி ஃபோன் பண்ணி பேசுவோம்.
பு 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 கேக்கு கேக்கு கேக்கு.
பூ பூன்னு கத்தாதானே விட்டு எத்தனை முறை தான் சொல்றது? எல்லாரும் பூ வியாபாரமா பண்ணுதீங்கன்னு கேட்காவ. என்னம்மா நயன்தாரா இன்னைக்கு எவ்வளோ வியாபாரம் ஆச்சு?
என் பேரு நயன்தாரா இல்ல, என் பேரு ரம்யா பாண்டியன்.
ஏம்மா வருஷம் பூரா நடிகை பேர சொல்லுதிய, அவ்வளோ பேரும் அவ்வளோ நடிகையாம இருக்காவ.
நீங்க எதுக்கு ஐயா இங்க வாரீங்க? நான் தான் வியாபாரம் பாப்பேனே.
இன்னைக்கு எவ்வளோ வியாபாரம் ஆச்சு? காலையில இருந்து வியாபாரம் நடக்கலையா?
ஆமையா, யாருமே வரல.
அப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே. பிரெட்டு பண்ணுன்னு வாங்க ஆள் வந்துகிட்டே இருப்பாவள.
கொஞ்சம் அசதியா இருந்தது, உறக்கம் வருதுன்னு அடைச்சுப்பிட்டேன். இப்பதான் திறந்தேன்.
என்ன விளையாடிட்டு இருக்கியா? உன்னை தேவையில்லாம கடையில சேர்த்துட்ட. நீ என்னையோட வேலையை விட்டு நின்னுக்கோ.
அப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்க மேல கேஸ் போட்டுருவேன்.
கேஸா? என்ன கேஸு?
தொழிலாளியை கொடுமைப்படுத்தினது, ஆள் இல்லாத நேரம் கையை பிடிச்சு இழுத்ததுன்னு வச்சதுன்னு இல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்துருவேன்.
ஏய் என்ன ஓவரா பேசுத?
ஆமாங்க ஐயா, நான் அங்கதான் வேலைக்கு இருப்பேன். நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
இவட்ட பேசினா வேற மாதிரி தப்பா போயிரும். கீதாட்ட ஒரு ஐடியா கேப்போம்.
பு பு பு
பூவா?
கேக்கு கேக்கு பண்ணு பண்ணு.
ஏதாவது பண்ணி இவளை வேலையை விட்டு தூக்குனாதான் நமக்கு நிம்மதி. பேசாம இந்த நானே இங்க உட்காந்துக்கிடுவேன், இல்லை கீதாவையாட்டு உட்கார வைக்கணும். அடுத்த ஆளை நம்மனா இதான் கதி.
எனக்கு எப்பப்பெல்லாம் அசதியா இருக்கோ நான் பாட்டுக்கு அடைச்சிட்டு உள்ள போய் உறங்கிருவேன். கேக்காவது மண்ணாவது.
சின்ன சின்ன ஆசை, சீப்பு விற்க ஆசை, மொத்த மொத்த ஆசை, மூச்சு விட ஆசை, வெண்ணிலவில் பொட்டு வைத்து விட ஆசை, என்ன இந்த பூமி சுத்தி வர ஆசை. இப்பதான் காயே நறுக்க போறேன். சாப்பாடெல்லாம் செய்ய நேரமாகும். இதுக்கு நேரத்தோடி வந்து பேக்கரியில போய் உட்கார வேண்டியதானே.
கீதா நம்ம மோசம் போயிட்டோம்.
மோசம் போயிட்டம்மா அப்படின்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க? நீர் வாய் வயிறுமா இருக்கிறா?
சி கருமம்.
உங்களை ஏமாத்தின அந்த மோசக்காரி யார்?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டிய. இனி ஒருத்தி ஏமாத்திட்டா.
உமர் மோரையில எழுதி ஒட்டியிருக்க, நீர் ஒரு விளங்காத பொம்பளை பொறுக்கின்னு.
நான் என்ன பண்ணேன்?
எவ்வளவு உங்களை காதலிச்சு ஏமாத்திட்டான்னு சொல்லுதீரு.
ஏன் லூசுக்கு இருக்கி, நம்ம பேக்கரியில ஒருத்தி வேலைக்கு வச்சிருக்கோம்ல.
ஓஹோ, அவதான் என் சக்களத்தியா? எனக்கு ஏற்கனவே தெரியும். எப்ப பார்த்தாலும் உமர் புருஷன் புருஷன் பால.
ஏம்மா தாயே என்னை கொஞ்சம் பேச விட.
சொல்லுங்க, எனக்கு மட்டும் துரோகம் பண்ணீங்கன்னா நீர் நல்லாவே இருக்க மாட்டீரு.
ஏட்டி அவ பேக்கரியில உட்காந்துட்டு வியாபாரமே பார்க்க மாட்டேக்காட்டி உள்ளுக்குள்ள பூட்டிட்டு பூட்டிட்டு நல்லா உறங்குதா.
வேலையை விட்டு நிறுத்திரும்.
இன்னைக்கு அவளை வேலையை விட்டு நின்றுன்னு சொன்னதுக்கு கேஸ் போடுவேன், கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லுவேன்னு பழி போடுதாட்டி.
எனக்கு என்னமோ உமர் மேல சந்தேகமா இருக்கு. நீர் அந்த மாதிரி எதுவும் பண்ணீரா?
அட கடவுளே, நீலாம் ஒரு பொண்டாட்டியாட்டி. நானே நம்ம பேக்கரி அவளால ஓட மாட்டேங்குன்னு நொந்து போயிருக்கேன். நீ மட்டும் ஊர் சுத்தாம கடையில போய் உட்காந்தினா நான் ஆளே வச்சிருக்க மாட்டேன்.
உமருக்கு என்ன வேலை பேக்கரியில் உட்காரத விட?
நான் சாமகமா வாங்க போக வேண்டாமா, நீயும் உட்கார மாட்டேங்க. இப்ப பாரு புது ஆள்கிட்ட கொடுத்து எப்படி ஆயிட்டுன்னு.
இருக்கட்டும், அவளை எப்படி விரட்டான்னு மட்டும் பாருங்க.
ஏட்டி என்னை எதுவும் அசிங்கப்படுத்தாம இருந்தா சரிதாண்டி, எப்படியாவது அவளை விரட்டிரு.
சும்மா விரட்டினா அவ போக மாட்டான். அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு.
எங்க போற?
இன்னைக்கு அவளை விரட்ட போறேன். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் பேரந்தரிச்சு.
காயெல்லாம் பாதியிலே நறுக்கி வச்சிருக்க.
எல்லாத்தையும் ஒரே ஜொரா போட்டு பொங்கி வைங்க, நான் அந்த வாரேன்.
என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
மாமா அடுப்புக்கிட்ட உட்காராதீங்க, சுட்டுரும்.
அதெல்லாம் இருக்கட்டும், சீக்கிரம் மாவாட்டு, சாயந்தரம் கடைக்கு போகணும்.
ஆ சரிங்க மாமா.
எம்மா எனக்கு 100 ரூபா வேணும்.
ஏ கடவுளே, எதுக்கு 100 ரூபா? நானே மாவாட்டத்துக்கு காசு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
போய் சொல்லாத, நீ எல்லார்ட்டையும் வசதியா இருக்கிற மாதிரி தானே சொல்லி வச்சிருக்க.
அது நான் பெருமைக்கு சொல்லி வச்சிருக்கேன். நம்ம வீட்டு கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
ஏன் அப்படி சொல்லுத?
அது அப்பதான் எல்லாரும் என்ன மதிப்பாளுவே. அவள எல்லாம் நல்லா ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்களவ, நான் மட்டும் வடை போட்டுட்டு இருக்கோம்ல. அதான் நான் நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி விதவிதமா கவுன் போட்டுட்டு அலைவேன்.
கவுனு வாங்கலாம் காசு இருக்குல்ல, 100 ரூபாய கூடு.
அருண் சாமி ஆடி வெளுத்து விடுவேன், ஓடிரு சாமி.
ஆஹா, கூடு, 100 ரூபா கூடு.
பாருங்க மாமோ எப்படி செய்தா இந்த பையன்.
நீ எதுக்கு விதவிதமா கவுன் போட்டுட்டு நீடிட்டு அலையுத? பணக்காரி மாதிரி காமிச்சிட்டு இருக்கியோ? அவனை பாரு, இப்ப காசு கேக்கா. ஏன்டெல்லாம் 10 பைசா கிடையாதம்மா.
அவன் பாட்டுக்கு அழுதுட்டு கிடப்பான், நான் போய் உளுந்து வாங்கிட்டு வாரேன்.
100 ரூபா கொடுத்துட்டு போ.
இங்க அரவிந்த் சாமி ஆடி வெளுத்து விடுவேன்.
எப்பா
அரவிந்த் சாமி, குடும்ப கஷ்டம் அறிஞ்சு நடக்கணும், திமிரு பண்ணக்கூடாது.
ஆ, அம்மா மட்டும் கவன் கவனா வாங்கும் போது சும்மா இருந்த. ஆ.
நம்மளை பார்த்தா பிள்ளைகள் கெட்டு போகுது போல.
எம்மா.
எடி சீனியர் உட்காந்துருக்கானே.
அவன் இருந்தா நமக்கு என்ன டீ, வா போவோம்.
செத்த பையன் எப்பவுமே நடுவுலயே உட்காந்துருப்பான். சுத்தி போக கஷ்டமா இருக்கு. நம்ம இந்த வழியா போனா அரக்க மாதிரி நிற்கான்.
நம்ம வர்றது தெரிஞ்சுதானே அப்படி நிக்கான்.
என்ன பரட்டை, நல்லா இருக்கியா? இந்த ஃப்ரூட்ஸு.
Thank you senior. எனக்காக ஃப்ரூட்ஸா?
ஆமா, உன் பரட்டை மண்டைக்கு உனக்கு கொடுக்காங்க ஃப்ரூட்ஸு. எல்லாமே உன் தங்கச்சி சோனியாக்கு கொடு, அவ தான் ரொம்ப ஒல்லியா இருக்கா.
அதெல்லாம் எங்க அம்மா வாங்கி கொடுப்பாவ.
உங்க அம்மா உங்க ரெண்டு பேருக்கும் சோறே போட்டு வளர்க்கல போல, எல்லாத்தையும் உங்க அம்மா தான் திங்கி. உங்க அம்மா பாரு குண்டு குண்டுன்னு இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் எலும்பும் தோலுமா இருக்கீங்க.
சீனியர் நீங்க இதெல்லாம் பேசாதுங்க, பெரிய ஆட்களை பத்தி பேசாதீங்க.
ஏ குருவி மண்டை, நீலாம் பேசாத சரியா? கிராமத்துல இருந்து வாரேன் வாரேன்னு கதை விட்டுக்கிட்டு மஞ்சள் கலர்ல ஹேர் கலர்.
சீனியர் அது ஹேர் கலர் கிடையாது, எனக்கு சின்ன வயசுல இப்படிதான் உண்டு.
கதை விடாத. சரி பரட்டை, உன் தங்கச்சிட்ட கொடுத்துரு.
எங்க அம்மா ஏசுவாவ.
ஆ, வேற யாராவது கொடுத்தாங்கன்னு சொல்லு. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க அம்மா நல்ல பிரியாணி செய்யுமாம. நாளைக்கு ஒரு பெரிய டப்பால பிரியாணி கொண்டு வந்துரு சொல்லிட்டேன்.
எங்க அம்மா திட்டும்.
கொண்டு வரணும், அவ்வளவுதான். போ.
சரி சீனியர், பழத்தெல்லாம் நாங்கள் கொண்டு போய் கொடுக்கோம். கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே போயிடுவோம்.
சுத்தி போங்க, உடம்பாட்டு குறையும்.
ஆ சரி சீனியர்.
ஏட்டி இவன் என்ன உன் தங்கச்சிக்கு பழம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான், லவ் பண்ணுதானோ?
தெரியல டி.
இவனே சரி கிடையாது, சரியான பொறுக்கி. ஆமா, உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லிடாத, அவ அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிருவா. அப்புறம் பழத்தை போற வழியில நம்மளே வாயில போட்டு போயிருவோம், சரியா?
நாளைக்கு என் தங்கச்சிட்டு போய் கேட்டுருவான்.
உன் தங்கச்சிட்ட சொல்லி வை, ரெண்டு வாழைப்பழம் கொடுத்தா அதை நாங்களே தின்னுட்டோம்னு சொல்லு. அவ போய் அதை போய் கேட்கவா போறா?
அவ ஏசுவா டி.
ரெண்டு வாழைப்பழத்துக்காக உன் தங்கச்சி ஏசுவா சொல்லு. சும்மா ரெண்டே ரெண்டு காஞ்சி போன பழத்தை கொடுத்தா நாங்கள் தின்னுட்டோம்னு சொல்லிடு.
ஆ சரி டி.
சரி வா, காலேஜுக்கு வெளியே போய் பங்கு போடவும்.
ஆ சரி சரி.
ஆரஞ்சு பழமும் வாழைப்பழமும் நீ எடுத்துக்க, மீதியெல்லாம் எனக்கு தந்துரு.
வா, எல்லாத்துலேயும் பாதி பாதி தான்.
ஆ சரி சரி. வேலைக்குன்னு சேர்ந்தது எந்த நேரமும் தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு கிடக்கு. இங்க இருங்க எக்கா, எந்திரிங்க கொஞ்சம்.
ஏ போமாங்கிட்டு.
வேலை எதுவும் இல்லையோ, சும்மா மதிய நேரம் உறங்கிட்டு கிடக்கீங்க.
ஏன் உங்கள் அம்மா கொடுத்த எல்லா வேலையும் முடிச்சாச்சுப்பா.
ஏன் துணி கிடக்கு, துவைச்சு கொடுங்க.
அதை உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குல்லாடி, அதில் கொண்டு போடு.
இது கையில தான் துவைக்கணும், இல்லைன்னா கரை பிடிச்சிரும்.
ஆ சரி போடு, அப்புறம் வந்து துவைக்கேன்.
என்னட்டு இங்க பேசிட்டு கிடக்கியோ? சும்மா படுத்து படுத்து கிடக்கு இந்த அக்கா, அதை என் துணியை வந்து துவைக்க சொல்லிட்டு இருக்கேன்.
நீ யார் அவளுக்கு வேலை கொடுக்க? ஆ இது என்ன பழக்கம், புது பழக்கம்?
வேலைக்கு தானே கூட்டு வந்த, அப்புறம் வேலை கொடுக்காம என்ன செய்ய முடியும்?
இங்க இரு, அதெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டுவேன், நீ உன் சோழியை பார்த்துட்டு போ.
குண்டக்கா, நகையை அடகு வச்சு பணம் வாங்கிட்ட போல.
இதையாவது பத்திரமா வைமா, அங்கங்க போட்டுறாத, யாரும் தூக்கிட்டு போயிட போறாவ.
வீட்டுல யார் தூக்க போறாவ, நம்ம தானே இருக்கோம்.
வீட்டுக்கு புது புது ஆட்கள்லாம் வருது, கவனமா இருந்துக்கோ.
சரி போ, நீ பாடி போ, பெருசா நீட்டுவா.
ஏப்பில உன் துணியை துவைச்சு தரமா போ.
என்ன பங்கூசு, பேங்க் போயிட்டு வந்துட்டியா?
என்ன குண்டு மாமா இன்னைக்கு நேரத்தோட வந்துட்டீரு?
பேங்க் போயிட்டு வந்திருக்கால, அந்த பணத்தை கொண்டு போய் அந்த சாக்லேட் அக்கா வீட்டில் கட்டிட்டு வரணும்.
அதுக்கு நேரத்தோட வந்து டீராக்கும், நான் தான் போயிட்டு வருவோம்ல.
பருப்பு வாங்கணும், உளுந்து வாங்கணும், சீட்டு பணம் கட்டணும்னு எதுவும் அதுலேருந்து எடுத்துட்டேன்னா அதான் நானே வந்துட்டேன்.
ஆமா எடுக்காவ.
சரி, 2 மாதத்துக்கும் சேர்த்து கெட்டிரு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிடுவோம் நகையை, சரியா?
திருப்பி தான் ஆகணும், 2 மாசத்துக்குள்ள திருப்பி கொடுங்க சொல்லிவிட்டேன்.
சரி சரி, வீட்டு கடனை எப்படியாவது முடிக்கணும், அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகளுக்கு நகை சேர்க்கணும், ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கு.
ஏ குண்டு மாமா, எதிர்காலத்தை நினச்சி இப்பவுமே கவலைப்பட்டு பயப்படக்கூடாது. அப்புறம் இப்போ இருக்கிற சந்தோஷமும் போயிடும். உங்கள் மவளும் ரெண்டு பேரும் காலேஜ் படித்ததும் நல்ல வேலையில் சேர்த்து விடுங்க, சம்பாதிக்க விடுங்க. ஒரு 3 வருஷம் வேலை பார்க்கட்டும், அந்த பைசாவையும் சேர்த்து வைங்க. கவலைப்படாமல் இருங்க. ஆமாம், வேற எதுக்கு பொம்பளை பிள்ளை எவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கி, வேலைக்கு அனுப்பதான்.
எனக்கெல்லாம் வேலைக்கு போத்துற நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இவ எப்ப பார்த்தாலும் இந்த சான்ஸ் ராணி ஏத்து ஏத்து பேசுதா, என்னன்னு கேளுங்க.
சோனியா, வீட்டில் வேலை பார்க்குற பெரிய ஆளுல அப்படி பேசக்கூடாது, போய் படிப்போ.
ஆமா, ஆனா உடனே நம்மளையே விரட்டுவாங்க.
சரி, நான் சாக்லேட் அக்கா வீட்டுல போய் இந்த பணத்தை கட்டிட்டு வரேன்.
பார்த்து போ, இப்படி பப்பரப்பேன்னு நீட்டிக்கிட்டு போவாத, எவனாவது பிடுங்கிட்டு போறான்.
மணி பரிசுக்குள்ள போட்டுருவேன்.
குண்டு மாமா, காப்பி போடணுமா டீ போடணுமா?
நமக்கு இருக்குது உமா கடை, அங்கே தான் போய் குடிப்பேன்.
ஓஹோ, கதை அப்படி போதோ.
ஏம்மா, அவ புருஷன் நல்லா போடுவாமா காப்பி, அதை சொன்னேன்.
நேரும் உமா டான்ஸை பார்த்துட்டு தானே காப்பி குடிப்பீரு?
சீச்சி, நானும் அப்படி செய்ய மாட்டேன். அது இந்த கிழவனுங்க தான் வந்து ஆட சொல்லி பாடாப்படுத்துவானுவ. நமக்கு அவ தங்கச்சி, நம்மளை ஆட சொல்லுவோமா? அவ புருஷம்லாம் மெண்டல் கணக்கா ஆட விட்டுட்டு தெரியுதான்.
ஆமாம் ஆமாம்.